கால்சியம் நம்ம எலும்பு பல்லுக்கு ரொம்ப முக்கியமான சத்து. இது தசைகள் சரியா வேலை செய்யவும் நரம்பு மண்டலம் நல்லா செயல்படவும் உதவும். பால் பொருட்கள்ல கால்சியம் நிறைய இருக்குன்னு தெரியும். அதை தாண்டி வேற எந்த உணவுகள்ல கால்சியம் அதிகமாக இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாம் இந்த தொகுப்புல. டாப் ஃபைவ் உணவுகள் எது எதுன்னு பார்க்கலாம். ஒன்று, கீரைகள். கீரைகள்னா சும்மா இல்லை. கீரைகள்ல கால்சியம் சத்து மிக அதிகமாக இருக்கு. குறிப்பா முருங்கைக்கீரை, பசலைக்கீரை, அகத்திக்கீரை போன்ற கீரைகள்ல கால்சியம் நிறைய அளவுல இருக்கு. இதுல வெறும் கால்சியம் மட்டும் இல்லாம வைட்டமின் கே, மெக்னீசியம் எல்லாம் இருக்கு. இதெல்லாம் எலும்புகளுக்கு ரொம்ப நல்லது. கீரையை பொரியல், கூட்டு, சாம்பார்னு எப்படி வேணாலும் செஞ்சு சாப்பிடலாம். ஒரு கிளாஸ் கீரை கேரட் ஜூஸ்ல கூட முந்நூறு மில்லிகிராம் கால்சியம் இருக்கும்னு சொல்றாங்க. இரண்டாவதா கேழ்வரகு, அதாவது ராகி. ராகி நம்ம தென்னிந்தியாவில் பலருக்கும் தெரியும். இதுல கால்சியம் வேற லெவல்ல இருக்கும். நூறு கிராம் ராகில முன்னூற்றி நாற்பத்தி நான்கு மில்லிகிராம் கால்சியம் இருக்கும்னு சொல்றாங்க. சர்க்கரை நோயாளிகளுக்கும் ராகி ரொம்ப நல்லது. ராகில தோசை, ரொட்டி, கஞ்சி, கூழ்னு நிறைய ஐட்டம்ஸ் செஞ்சு சாப்பிடலாம். மூன்றாவதா பால் மற்றும் பால் பொருட்கள். பால், தயிர், பன்னீர், மோர், சீஸ் இது எல்லாமே கால்சியத்துக்கு ரொம்ப நல்ல சோர்ஸ். ஒரு கப் பாலில் சுமார் முந்நூறு மில்லிகிராம் கால்சியம் இருக்கும். தயிரில் ப்ரோபயாட்டிக்ஸ் இருக்கிறதுனால குடலுக்கும் நல்லது. பால் பிடிக்காதவங்க தயிர், பன்னீர் சாப்பிடலாம். சோயா பால், பாதாம் பால்லையும் கால்சியம் சேர்த்து ஃபோர்ட்டிஃபைடு உணவாக விற்கிறாங்க. நான்காவதா எள். நூறு கிராம் எள்ளில் சுமார் தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்து மில்லிகிராம் முதல் ஆயிரத்தி இரநூற்றி எண்பத்தி மூணு மில்லிகிராம் வரைக்கும் கால்சியம் இருக்கும்னு சொல்கிறாங்க. இதை வறுத்து லட்டு, பொடி இல்லை சும்மா சாலட்ல தூவி கூட சாப்பிடலாம். வெல்லத்தில் எள்ளை சேர்த்து லட்டு பண்ணி சாப்பிட்டா ரொம்ப நல்லது. ஐந்தாவதா அத்திப்பழம். அத்திப்பழம் இனிப்பாக இருக்கும். இதில் நல்ல கால்சியம் இருக்கு. எட்டு உலர்ந்த அத்திப்பழங்களில் தோராயிரமாக நூற்றி இருபத்தி ஒரு மில்லிகிராம் கால்சியம் கிடைக்கும். இதில் நார் சத்தும் ஆன்டி ஆக்சிடென்ட்டும் நிறைய இருக்கு. இதை அப்படியே சாப்பிடலாம், இல்லைன்னா பாலில் சேர்த்து சாப்பிடலாம். மேலும் இந்த டிப்ஸ்களையும் தெரிஞ்சுக்கோங்க. நூறு கிராம் பாதாம்ல தோராயமாக இரநூற்றி அறுபத்தி நான்கு மில்லிகிராம் கால்சியம் இருக்கு. இதை ஊற வச்சு காலையிலேயே சாப்பிடலாம். இரண்டாவதா மத்தி மீன், சால்மன் மீன் போன்ற மீன்களையும் கால்சியம் நிறைய இருக்கு. மீன்ல ஒமேகா த்ரீ கொழுப்பு அமிலங்களும் இருக்கிறது கூடுதல் சிறப்பு. சோயாபீன்ஸ்ல இருந்து பண்ற டோஃப்லையும் கால்சியம் நல்லா இருக்கும். பன்னீருக்கு பதிலாக இதையும் பயன்படுத்தலாம். தினமும் இந்த மாதிரி கால்சியம் சத்து அதிகமாக இருக்கிற உணவுகளை சாப்பிட்டு வந்தா எலும்பு நல்லா வலுவா இருக்கும், உடம்பு ஆரோக்கியமா இருக்கும்.